Wayanad நிலச்சரிவில் உயிர் பிழைத்தவர்கள் எவ்வளவு பிரச்சனைகளை எதிர்நோக்கி இருக்கின்றார்கள் என்பதை உணர்த்துகின்றது கணேசன் என்பவருக்கு நேர்ந்துள்ள சம்பவம். நிலச்சரிவு நடந்த அன்று தனது வேலைக்காக நீண்ட நாள் கனவாக இருந்த புத்தம்புது பைக் ஒன்றை வாங்கியுள்ளார் கணேசன். பைக் வாங்கியதும் மனைவி இரவில் கோவிலுக்கு சென்று பைக்கை வைத்து பூஜை செய்ய வேண்டும் என கூறியுள்ளார். உடனே இரவு புது வண்டிக்கு பூஜை செய்வதற்கு தேவையான பழம், தேங்காய் உள்ளிட்ட பொருட்களை வாங்கி தயாராக வைத்திருந்துள்ளார் கணேசன். யாரும் எதிர்பாராத அந்த நிலச்சரிவு அன்று இரவு கணேசன் வீட்டை தாக்கியுள்ளது. கணேசன் நிலச்சரிவு அன்று வாங்கிய புது பைக் இதுதான். இந்த பைக் மூலம் தற்போது அவருக்கு ஏற்பட்டுள்ள பிரச்சனை கேட்போரை கலங்க வைக்கின்றது. உருண்டு வந்த பாறை கணேசன் வீட்டை தாக்கி வீடு இருந்த இடமே தெரியாமல் போய் கணேசன் வீடு தரை மட்டமாகியுள்ளது. தனது வீட்டின் மீதுதான் அவர் தற்போது நிற்கின்றார். தினமும் நானூறு ரூபாய்க்கு வேலை செய்து வந்துள்ளார். வீட்டை இழந்த கணேசன் தற்போது முகாமில் தான் தங்கியிருக்கின்றாராம். வாடகைக்கு வீடு தேடினேன், இருபதாயிரம் அட்வான்ஸ், பத்தாயிரம் வாடகை கேட்கின்றார்கள். என்னிடம் ஏது அவ்வளவு பணம் என கூறுகின்றார் கணேசன். கணேசன் தற்போது எதிர்நோக்கி இருக்கும் பிரச்சனை இந்த பைக் மூலம் வந்துள்ளது. கணேசன் இந்த புத்தம்புது பைக்கை லோன் எடுத்து வாங்கியுள்ளார். கணேசன் வாங்கிய பைக்கில் தற்போது எடைக்கு போடும் அளவில் கூட எதுவும் மிஞ்சவில்லை. சிதைந்து சின்னாபின்னமாக கிடக்கின்றது. பைக் மண்ணில் புதைந்த நிலையில் பைக்கிற்கு வாங்கிய லோனை கட்ட சொல்லி லோன் கொடுத்தவர்கள் கேட்கின்றார்களாம். பைக்கே போன நிலையில் பைக்கிற்கு வாங்கிய கடனை கட்ட வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளார் கணேசன். வீடு, வாசல், சேர்த்து வைத்த நகை, பணம் அனைத்தையும் நிலச்சரிவிற்கு பறிகொடுத்துவிட்டு பைக்கே இல்லாத போது பைக்கிற்கு வாங்கிய கடனை எப்படி கட்டுவது என கலங்கி நிற்கின்றார் கணேசன். குறைந்தபட்சம் பைக்கிற்கு வாங்கிய கடனுக்காவது கணேசன் அவர்களுக்கு உதவி கிடைத்தால் எல்லாவற்றையும் இழந்து நிற்கும் அவருக்கு சற்று ஆறுதலாக இருக்கும்.